தேம்பாவணி, வீரமாமுனிவரின் தேம்பாவணி. என்னை தெரியாதவர் தமிழ்நாட்டில் யாரும் இல்லை. குழந்தைகள் கூட வீரமாமுனிவர் என்று என்னை பெருமையோடு பேசும். தமிழகம் முழுவதுமே எனக்கு சிலைகளை எழுப்பியுள்ளனர், ஓவியங்களை மாட்டியுள்ளனர், பட்டிமன்றங்கள் நடத்துகின்றனர், பல்வேறு வகையிலே என்னை கொண்டாடுகின்றனர். நான் திருமறையை போதிப்பதற்காக தமிழகத்திற்கு வந்தேன். இங்கே தமிழை கண்டதும் தமிழ் என் உள்ளத்தை கொள்ளை கொண்டது. எனக்கு வீட்டிலே ஜோசப் என்று பெயர் வைத்தார்கள். அதனால் வளனாரை எனக்கு சின்ன வயதிலிருந்து ரொம்ப பிடிக்கும். அவரை பெருமைப்படுத்த விரும்பினேன். தமிழகத்திற்கு வந்த பிறகு கம்பர் தமக்கு பிடித்த ராமரை பற்றி ஒரு பெரிய காப்பியமே எழுதியிருக்கிறார். அதே போல நானும் எழுதினால் என்ன என்று எனக்கு தோன்றியது. கம்பர் எனக்கு முன்மாதிரியாக விளங்கினார். அவரை பின்பற்றி சூசையப்பருக்கு தேம்பாவணி என்ற பெயரிலே ஒரு காப்பியத்தை யாத்திருக்கிறேன். நான் யாத்திருக்கும் தேம்பாவணியை எல்லாரும் அறிவர். அதற்காக என்னை எல்லாரும் பாராட்டுகின்றனர். ஆனாலும் அதை படித்து ரசித்து அனுபவிக்கிறவர்கள் மிக குறைவுதான் என்பது எனக்கு வருத்தம். என்னை விரும்புகிறவர்களுக்கு தேம்பாவணியை சிறிது விரிவாக அறிமுகம் செய்ய ஆசைப்படுகிறேன். அதற்காக தந்தை தனராஜை நான் அணுகினேன். அவரும் ஒப்புக்கொண்டார். அவர் ஒவ்வொரு நாளும் நாளுக்கு ஒரு செய்யுளாக ஓர் ஆண்டு முழுவதும் உங்களுக்கு விளக்கிச் சொல்வார். தேம்பாவணியில் 3 காண்டங்கள் அமைத்திருக்கிறேன். ஒவ்வொரு காண்டத்திலும் 12 படலங்கள் இருக்கின்றன. கம்பர் ராமரை பற்றி எப்படியெல்லாம் பெருமையாக பேசுகிறாரோ அதை மனதிலே வைத்துக்கொண்டு சூசையப்பர் எவ்வளவு நேர்மையாளர், வேதங்களை எவ்வளவு அறிந்திருந்தார், அவரிடம் ஒப்படைக்கப்பட்ட இறைமகன் இயேசுவுடன் எவ்வளவு பக்தி கொண்டிருந்தார் என்பதையெல்லாம் உள்ளம் உருக கவிதைகளிலே வடிப்பதற்கு நான் முயன்றிருக்கிறேன். புனித வளனார் நேர்மையாளர், அன்பானவர், நல்லொழுக்கத்திலே சிறந்தவர், இறையருளை பெற்றவர், வேதங்களை பழுதர கற்றவர், தாம் பெற்ற பேரின்பம் பிறரும் பெற வேண்டும் என்ற ஆவல் கொண்டவர். அதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு ஆகியவற்றின் பல்வேறு நிகழ்ச்சிகளை நான் தேம்பாவணியிலே வளனார் வாயிலாகவும் வேறு வானதூதர்கள் வாயிலாகவும் பிற சான்றோர் வாயிலாகவும் எடுத்துரைத்திருக்கிறேன். தேம்பாவணியை முழுதும் கன்றால் திருவிவிலியத்தை நன்கு அறிய முடியும்.
தமிழ் மரபுக்கு ஏற்ப கடவுள் வாழ்த்து, நாட்டுப்படலம், நகரப்படலம் என்று தொடங்கி சூசையப்பரின் முடிசூட்டு படலம் என அவருடைய சிறப்புகளை எல்லாம் கம்பரை பின்பற்றியே நானும் காப்பியத்தில் பதிவு செய்துள்ளேன். சூசையப்பரின் சிறப்பான பண்பு நலன்கள், ஞானம், அவருடைய பக்தி, அன்பின் உருக்கம் இவற்றையெல்லாம் வெளிப்படுத்துவதற்கு தமிழ் மிகச் சிறந்த மொழி என்று நான் கண்டேன். சங்க இலக்கியம், காப்பியங்கள், பக்தி இலக்கியம், திருக்குறள் இவையெல்லாம் இந்த தேம்பாவணியை நான் சிறப்பாக யாப்பதற்கு பெரும் துணை புரிந்திருக்கின்றன. அவற்றை நீங்கள் காண்பீர்கள் என்று நம்புகிறேன். தேம்பாவணியில் 3615 பாடல்களை நான் உருவாக்கியிருக்கிறேன். ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நாளாக சொல்வதென்றால் பல ஆண்டுகள் ஆகுமல்லவா? ஆகவே ஓராண்டுக்கு உரிய வகையில் தமக்கு பிடித்த சில செயல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தனராஜ் முன் வருகிறார். நீங்கள் ஒவ்வொரு நாளும் அதை கேட்டு மகிழ்ச்சி அடைய வேண்டும், தேம்பாவணியை திருத்தமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. நீங்கள் செய்வீர்கள் என்பது என்னுடைய நம்பிக்கை. வணக்கம்.